எல்லாருக்கும் வணக்கம். இப்போ நம்ம தேவாரத்தில் இருக்கோம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தக்காளி போட்டிருக்க ஃபீல்டு. இங்கே வந்து ஆரம்பத்துலேருந்தே நம்ம பார்த்தீங்கன்னா தக்காளி நல்லா தலைவேறி பார்க்கணும். ஏன்னா தளவு அதிகமாக இருந்தால் தான் நமக்கு பூ அதிகமாக கிடைக்கும், பூ இருந்தால் தான் பிஞ்சு அதிகமாக கிடைக்கும். அதனால நல்லா தலைவேறி பார்க்கணும். தலைவேறி பார்க்கணும். அப்புறம் பூ நல்லா எடுக்கிறதுக்கு பூ ஃப்ளவரிங் இதுக்கெல்லாம் நம்ம கொடுத்துருந்தோம். ஸோ இப்போ அந்த ஃபீல்டு நம்ம பார்க்கலாம். இது பார்த்தீங்கன்னா தெரியும் செடி எந்த அளவுக்கு தலைவேறி இருக்கு, எந்த அளவுக்கு பூ பிஞ்சு இருக்குன்னு பார்க்கலாம். பூ கொட்டாமல் எல்லாமே நம்ம பிஞ்ச பிஞ்சாக இருக்குது. அதே மாதிரி இந்த செடியிலே பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த ஒரு செடியில் எவ்வளோ பிஞ்சு நின்றுருக்குன்னு நீங்கள் பார்க்கலாம். அதே மாதிரி இந்த செடியோட தளவு, பிரான்ச்சிங் எல்லாமே பார்க்கலாம். அதே மாதிரி நமக்கு எந்த அளவுக்கு இதில் பிஞ்சு நின்று செட் ஆயிருக்குன்றதை பார்க்கலாம். எப்படி காய் பிடிச்சிருக்கு அப்படின்றத பார்க்கலாம். இன்னும் ஒரு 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 வாரத்தில் எடுத்து பழம் எடுக்க ஆரம்பிச்சிடலாம்னு நினைக்கிறேன். ஸோ ஒரு கொத்துலேயே எத்தனை காய் நின்றுருக்கு எல்லாமே பார்க்கலாம். தக்காளி இப்போ நல்லா ரேட்டும் போய்கிட்டு இருக்கு. இந்த செடியெலாம் பார்த்தீங்கன்னா தெரியும் எந்த அளவுக்கு ஃப்ளவரிங் ஆயிருக்குதுன்னு. ஃப்ளவரிங் மட்டும் இல்லை, ஃப்ரூட் செட்டிங், அதாவது அந்த பூ கொட்டாமல் பிஞ்சாக இருக்கிறதே நம்மளால் பார்க்க முடியும். இதிலே தெரியும் இந்த இந்த ஒரு பிரான்ச்லேயே பார்த்தீங்கன்னா ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு பழம் நின்றுருக்கு, ஒன்று கூட கொட்டலை. இந்த இந்த பிரான்ச்லேயும் பார்த்தீங்கன்னா ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு பழம் இருக்குது.
ஸோ அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய பூ கொட்ட விடாத இதுக்குன்னு பார்த்தீங்கன்னா காற்று நல்லா அடிச்சிட்டு இருக்கு இந்த ஏரியா. இந்த ஒரு மாசமா விடாத காற்று தான் தேவாரத்தில். இப்போ கூட நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த காற்றுலையும் கூட நமக்கு பிஞ்சை வந்து கொட்ட விடாம, பூவை கொட்ட விடாம எல்லாத்தையும் பிஞ்சாக்கிருக்கு.